Welcome to Suryakrishna maths. உறவுகளும் சார்புகளும், ஸ்டாண்டர்ட் 10th, அழகு பயிற்சி 1. அதில் இந்த சம் வாசிக்கிறேன், கவனிங்க. F of x equal square root of x minus 1, x greater than or equal to 1, 4, x greater than or equal to 1, 4, x less than 1. இப்போ இந்த கணக்கு கொடுத்துருக்காங்க. இதனுடைய இதுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் எப்படின்னு பாருங்க. இப்போ எக்ஸ் இது கிரேட்டர் தென், இது லெஸ் தென். இதை நான் தமிழ்ல சொல்லணும்னா, இந்த ஒண்ணுக்கு குறுகிய பக்கம் சிறுசு, இந்த விரிஞ்ச பக்கத்துல வர்ற எண்கள் பெரிய எண்கள், அது தெரிஞ்சுக்கோங்க. அது மாதிரி இந்த போட்டிருக்க பாருங்க, இதுல விரிஞ்ச பக்கம் பெரிய எண்கள் வரணும், இந்த சின்ன குறுகிய பக்கம் சின்ன எண்ணா வரணும். இப்போ முதல்ல இதை பாருங்க. Greater than or equal to ஒன்றுன்னா ஒன்றை சேர்த்து கீழே கோடு வந்து அந்த நம்பரை சேர்த்துக்கணும். இங்கே கோடு வரல, இதை விட்டுறணும். அப்போ இப்போ கவனிங்க, இதுக்குள்ள ஆன்சர் எழுதுறேன் பாருங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல், இந்த ஸ்கொயர் ரூட் கொடுத்துருக்காங்களே, square root x minus 1. இந்த எக்ஸ் if X equal, நான் என்ன சொல்லியிருக்கேன்? Greater than or equal to 1 கொடுத்துருக்கணும். அப்போ இந்த ஒன்றை சேர்த்துக்கிடணும், ஒன்று சேர்த்து தான் எழுதணும். 1, 2, 3, 4 போய்கிட்டே இருக்கும். இது முடிவுறா எண், முடிவுறா கணம் போய்கிட்டே இருக்கும். இதான் இதை நான் square root of x minus ஒன்னுக்கு இதுதான் ஆன்சர். அடுத்து ஃபோர்க்கு என்னன்னா, 4 if x is equal to, இது வந்து என்ன கொடுத்துருக்காங்க? லெஸ் தென் கொடுத்துருக்காங்க. கீழே கோடு கொடுக்கல. அப்போ இந்த ஒன்றை போடக்கூடாது. ஒன்றை விட சிறிய எண்களாக நம்ம எழுதணும். அப்போ என்ன எழுதணும்? சிறிய எண்கள். ஒன்றை விட சிறிய எண் என்னது? 0, -1, -2, -3. இது முடிவுறா எண் போய்கிட்டே இருக்கும். இதான் இப்போ இதான் இதனுடைய ஆன்சர். இப்போ இந்த கணக்கு கொடுத்துருக்காங்க, இதுக்கு எழுதிட்டோம். இதனுடைய டெஃபினிஷன் இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னு கேளுங்க. ஃபர்ஸ்ட் சம் வந்து என்ன கேட்டிருக்காங்க தெரியுமா? எஃப் ஆஃப் 0 என்ன? அடுத்து செகண்ட் கணக்கு என்ன கேட்டிருக்காங்க? எஃப் ஆஃப் 3 ஈக்குவல் என்ன? அடுத்து தேர்ட் சம் வந்து என்ன கேட்டிருக்காங்க? F of a plus 1 என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதான் கொடுத்துருக்காங்க. நம்ம இதுக்குடைய டெஃபினிஷன் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஒவ்வொரு சம்முக்குள்ள ஆன்சர் பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன சம் என்ன கொடுத்துருக்காங்க? எஃப் ஆஃப் 0. இங்கே எஃப் ஆஃப் ஜீரோக்கு என்ன கொடுத்துருக்காங்க? இங்கே பாருங்க, ஜீரோ எங்கே இருக்கு? இங்கே இருக்கு. அப்போ அதனுடைய ஆன்சர் 4. அதான் ஆன்சர் 4. அடுத்து second sum, f of 3.